ரேணுகம்மா கதையை கேளுங்க தாய் மாறி உடல் கொண்ட பட வேடுதானுங்க பட வேட்டு கதையை வேடுதானுங்க காட்டிலே ஒரு பெண் குழந்தையை கண்டெடுத்தாரு ஏழு மானிடரோ அண்ணன் மகளாக வந்தாரே வீட்டினிலே பெண் குழந்தை கண்டெடுத்தாரே ஏழு மானிடரும் அண்ணன்மார்களாக வந்தாரே ஊராண்ட வர்மராஜன் ஆண்டு வந்த காலம் வறுமை ஏதும் தெரியாமலே வாழ்ந்து வந்த நேரம் நீதி நெறி தவறாத ராஜவர்மனும் அந்த குழந்தையை தான் வளர்க்க ஆசப்பட்டாரே பொன்னாரும் மகிழ்ந்தார் தேவி என்னும் பெயரை வளர்த்தார் பட்டாடை பொன்னாரும் தேவி என்னும் திருப்பெயரை சூட்டி வளர்த்தார் படவேட்டு ரேணுகம்மா கதையை கேளுங்க தாய் உடல் கொண்ட பட வேடுதானுங்க ரேணுகம்மா கதையை கேளுங்க தாய் மாறி உடல் கொண்டப்பட வீடு ஐந்து வயதில் ஆற்று மணலில் லிங்கம் செய்தது ஐந்து வயதில் ஆற்று மணலில் செய்தது சிவன் நினைவாக அக்குழந்தை வாழ்ந்து வந்தது பன்னிரண்டு பருவம் அடைந்தாள் பன்னிரண்டு வயதினிலே பருவம் அடைந்தாள் ஆயக்கலைகள் அத்தனையும் கற்று விளங்கினாள் ஜமதக்கினி முனிவர் பெண் விஷயம் அறிந்த பெண் கேட்டு மாமுனியோ அரண்மனை புகுந்தார் பெண் கேட்டு மாமுனியோ அரண்மனை புகுந்தார் செல்வத்திலே ஓடி ஆடி வளர்ந்த பெண்மணி செல்வத்திலே ஓடி ஆடி வாழ்ந்த பெண்மணி மாமுனிவருக்கு மனைவியாகி ஆசி பெற்றாளே படவேட்டு ரேணுகம்மா கதையை கேளுங்க தாய் மாறி உடல் கொண்ட பட வேடுதானுங்க படவேட்டு ரேணுகம்மா கதையை கேளுங்க தாய் மாறி உடல் கொண்ட பட வேடுதானுங்க பத்தினியால் பேரும் பெற்றாள் ஆத்தினிலே நீராடி மண்ணையும் எடுப்பாள் மண் குடம் ஒன்று செய்து கங்கை நீரை எடுப்பாள் ஆத்தினிலே நீராடி மண்ணையும் எடுப்பாள் மண் கூட ஒன்று செய்து கங்கை நீரை எடுப்பாள் பாம்பால சிம்மாடை தலையிலே வைப்பாள் அந்த சிம்மாடு மேலே மண் குடத்தை வைப்பாள் ஒரு நாள் அந்த நேரம் என்னாச்சு தெரியுமா கார்த்தவி ஓர் நாள் வானில் பறக்கவே கார்த்தவி இரண்கருடன் போர் நாள் வானில் பறக்கவே கருடன் நிழல் பட்டு பாம்பு நிலைய கூடமும் ஒடிந்ததே கருடன் நிழல் பட்டு பாம்பு நிலைய கூடமும் உடைந்ததே படவேட்டு ரெண்டு கம்மா கதையை கேளுங்க தாய் மாறி உடல் கொண்ட பட வேடுதானுங்க படவேட்டு ரெண்ணுகம்மா கதையை கேளுங்க தாய் மாறி உடன் கொண்டப்படுவே மண்ணெடுத்து செய்த கூடம் உடந்ததை கண்டால் தேவி மாசு ஒன்று நேரும் என்று கவலையும் கொண்டாள் பூஜை நேரம் கவரிடவே முனிவரும் அங்கே கோபம் கொண்டு தேவி தலையை கொய்திட சொன்னார் மூன்று தாய் தலையை வெட்ட மறுக்கவில் முனிவர் கோபம் கொண்டு மூவருக்கும் சாபமே கொடுத்தார் பிள்ளையான பரசுராமனை நாளாவது பிள்ளையான பரசுராமனை அழைத்து தலையை வெட்டி வர கட்டளையிட்டார் இரண்டு கேட்டு தாயை தேடியே அழைந்தான் அரசு கத்தியுடன் வருவதை கண்டு ஒழிந்தாள் இரண்டு வரம் கேட்டு தாய் தேடியே அழைந்தான் அரசு கத்தியுடன் வருவதை கண்டு ஒழிந்தான் மூன்றிடத்தில் தன்னை காக்க அடைக்கலம் ஈஸ்வரி அம்மா மூன்றிடத்தில் தன்னை காக்க அடைக்கலம் புகுந்தாள் வரை வெட்டி மடித்தான் தாய் சீரரசை தந்தை அவர் கரத்திலே கொடுத்தான் இரண்டு வரும் பெற்ற மகனும் மூவரை விடுத்தான் தாயை உயிர் பெற வேண்டும் என வரமும் கேட்டான் வேறு உடலில் மாற்றியை வைத்தான் வேறு உடலில் மாற்றியை வைத்தான் செய்தான் உடல் மாறி சீரமாறி நின்றதை கண்டான் தாயி உடல் மாறி சிரமாறி நின்றதை கண்டான் மாறி மறுளாட்டம் போட்டபடி ஆடியே வந்தாள் மாறி வந்த மனைவி கோலத்தை கண்டார் முனிவர் இனி வாழ முடியாது என உறுதியும் கொண்டார் உருமாறி வந்த மனைவி கோலத்தை கண்டார் முனிவர் வாழ முடியாது என உறுதியும் கொண்டார் காலம் வந்து கணவர் உயிரை எடுத்து செல்லவே கணவருடன் உடல் கட்டை தேவி ஏறினாள் உடல் மட்டும் கருகி எறிந்தது தீயிலே உடல் மட்டும் கருகி எறிந்தது தேவி சிரம் மட்டும் எரியாமல் காட்டி தந்தது சிரம் கொண்ட முத்தினை மாறியாக படவேட்டில் கோயிலும் கொண்டாள் முத்து மாறியாக படவேட்டில் கோயிலும் கொண்டாள் படவேட்டு கேளுங்க தாய் மாறி உடல் கொண்ட படவேடுதானுங்க படுவீட்டு ரேணுகம்மா கதையை கேளுங்க தಾಯಿ மாறி உடல் கொண்டபடுவீடு தானுங்க